Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளருமாகிய குமார் சார் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நேற்று தான் பிரதமர் modi அவர்கள் வந்துட்டு அமெரிக்காவில இருந்து இந்தியா வந்தார். அமெரிக்க பயணத்தை முடிச்சுட்டு அவர் வந்த உடனே பார்த்தாக்க 182 கோடி இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ரத்து பண்ணிக்கணும் ட்ரம்ப் வந்து அறிக்கை விடுறாரு.
ஆமா,
எதனால என்னன்னா அது குறித்து சொல்லுங்க சார்.
இவர் இங்கே போகும்போதே தாஜா பண்ணிட்டு தான் போனாரு.
ம்
பதவியேற்பு விழாவுக்கு ஒரு அழைப்பு வேணும், தான் போகணும்னு ஆசைப்பட்டார் modi. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு இவருக்கு அழைப்பு கொடுக்கல.
ம் ம்
அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்கே போய் உட்கார்ந்து முயற்சி பண்ணி பார்த்தாரு, இவருக்கு ஒரு அழைப்பு கொடுங்கன்னு. அதுவும் முடியாதுன்ட்டாங்க. அப்புறமா நீங்க வேணா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வகையில வந்து கலந்துக்குங்க, modi க்கு அழைப்பு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அவர் போயிட்டு ஒரு மூணாவது வரிசையில் உட்காந்துட்டு வந்தாரு. அதன் பிறகு இப்ப modi அங்க போக முன்ன 100% வரி குறைப்பு செய்திருக்கார். அந்த அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய விஸ்கிக்கு,
பொருள். ம் ம்
மதுபானத்துக்கு 100% இறக்குமதி ரத்து பண்ணியிருக்காரு. 250% வந்து 150% ஆக்கிட்டாரு. இதன் மூலம் வந்து பலாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வரி வரிவா இழப்பு ஏற்படும்.
ம் ம்
ஏன்னா இப்ப அமெரிக்காவில இருந்து வர்ற அந்த மதுபானத்துக்கு 250% சுங்க வரின்னு சொன்னா இம்போர்ட் பண்றது குறைஞ்சிரும்.
ம்.
ஆனா இங்க இருக்கிறவங்க ரொம்ப வரி அதிகம்னா விலை அதிகமாயிடும், வாங்க மாட்டாங்க இல்லையா? அதனால விலை குறையும், 100% விலை வரியை குறைச்சிட்டு இருக்காரு.
ஆமா.
அப்பதான் நிறைய அங்கிருந்து இம்போர்ட் ஆகுன்றதுக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இவர் அமெரிக்காவுக்கு போனார்.
ம்.
அதே போல இப்போ அங்க போய்,
ஓகே. ஆனாலும் அவர் வந்துட்டு உலகத்திலேயே இந்தியாவுல தானே அதிக வரி விதிப்புன்னு சொல்லி ட்ரம்ப் வெளியிட்டிருக்காரு.
ஆமா அப்பவும் சொல்லியிருக்காரு இவர் போய். அப்புறம் எலன் மாஸ்க்கை பார்த்து அவங்க குடும்பத்துல அவங்க குழந்தைகள்லாம் கொஞ்சிட்டு அவங்களையும் ராஜா பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போய் ட்ரம்ப் பார்த்துருக்காரு.
ம்
வந்து அவர் கையெழுத்து போடும்போது நாற்க எழுத்து விடும்போது நாட்களை இழுத்து விட்டாங்க யாரு, ட்ரம்ப். ஆஹா பாருங்க எங்க பிரதமருக்கு மரியாதையை பாருங்க, அமெரிக்கா ஜனாதிபதியை நாட்கள் இழுத்து விடுறாரு அப்படின்னு சொல்லிலாம் சங்கிகள் வந்து ஓவரா குதியாட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
உடனே இப்ப காங்கிரஸ்ல இருந்து ஒரு வீடியோ எடுத்து விட்டாங்க. ரீகன் அமெரிக்க அதிபராக இருந்தப்ப இவரு போறாரு, ராஜீவ் காந்தி. அப்ப ஒரு மழை பெய்து ஒரு கார்ல ஏறுறதுக்கு அவரை கொடை பிடிச்சிட்டு வர்றார் ரீகன் அவனுக்கு. யாருக்கு? நம்ம நாட்டு பிரதமர் ராஜீவ் காந்தி.
ம்
அது கெத்து.
ம் ம்.
இது வந்து சும்மா அங்க ஆப்படிச்சுட்டு வலிய குறைன்னு மிரட்டிட்டு அதை கொடுக்க மாட்டேன் இதை கொடுக்க மாட்டேன் வருவேன். ஏங்க இந்தியர்களை வந்து நீங்க கூட்டிட்டு போயா அங்க வந்து தங்கி இருக்கிறாங்க, அது அனுமதி இல்லாம வந்து குடியேறி இருக்காங்க, அவங்களாம் கூட்டு போகணும்னு சொல்லி ஒரு மரியாதை கூட்டு சொல்லி தான் நம்ம கூட்டு வந்துருக்க போறோம். அதுக்கு மேல நம்மகிட்ட விமானம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம ராணுவ விமானத்தை அனுப்பியிருப்போம்.
அது குறித்து modi ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே. நான் இன்னைக்கு நியூஸ்
பெரிய அவமானம், தேச அவமானம், இந்தியர்களுக்கு காட்டப்பட்ட ஒரு பெரிய அவமானம், ஏற்பட்ட பெரிய அவமானம் அது. என்னன்னு சொன்னா கைவிலங்கு மாட்டி காலில் சங்கிலியை கட்டி அவன்லாம் வந்து இந்த அமெரிக்காவுடைய போர் விமானத்திலையும் வந்து சரக்கு ஏற்றிட்டு போற விமானம் இருக்கு பாருங்க, காய்கறி அந்த மாதிரியான விமானம்.
ஆமா.
அதுல சீட்லாம் இருக்காது, சைடுல பெஞ்சு மட்டும் இருக்கும். நம்ம கிராமத்து கடைகள்லாம் ஒரு பெஞ்சு போட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு டீ கடையில அந்த மாதிரி சைடுல பெஞ்ச் இருக்கும், சீட்லாம் இருக்காது. சாதாரணமா நீங்க அமெரிக்கா போனாலும் குறைஞ்சது 20 மணி நேரம் ஆகும்.
ஆமா.
கம்ஃபர்டபுளான சீட்டு, கால் நீட்டுறதுக்கு இடம், அதெல்லாம் இருந்து அப்படி கம்ஃபர்டபுளா இப்போ ஏசியில இது போனாலே அவ்வளோ 20 மணி நேரத்துல நம்ம டயர்ட் ஆயிடுவோம். பெரிய கொடுமையான டிராவல் அது, தொடர்ந்து நான் ஸ்டாப்பா போறது. அப்படிப்பட்ட நிலையில ஒரு உட்கார நாற்காலி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு பாத்ரூம் போறதுக்கு கூட வழி இல்லாம நான் அவங்களை வந்து ஏற்றி 40 மணி நேரம் டிராவல் பண்ணி அந்த விமானம் இங்க வந்து சேர்ந்துருக்கு. இறக்கி போயிட்டு போயிருக்கேன். அவ்வளவு கொடுமையா வந்து இந்தியர்களை ட்ரீட் பண்ண.
20 மணி நேரம் தானே சார்? 20 மணி நேரம் தானே?
இல்ல இல்ல, அது ஆர்டினரி விமானம் ஸ்பீடா போகும், பயணிகள் விமானம்.
ஓஹோ.
இது வந்து அங்க இறங்கி நிறுத்தி எல்லாம் வருவாங்க. பெரிய அளவுல பெட்ரோல் இது போடுறதுக்கெல்லாம் நிறுத்துவாங்க, எரிபொருள் நிரப்புறதுக்கு நடுவில் இறக்குவாங்க, நிறுத்துவாங்க. அவ்வளவு நேரம் வந்து பஞ்சாப்ல கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு போயிருக்காங்க. சாதாரண ஒரு குட்டி நாடு, அவன் வந்து நீ என்னையா நீ நிறுத்தலாம் பண்ணாரு, நாங்க வந்து ஏத்திக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு விமானத்தை அனுப்பி மரியாதையை கூப்பிட்டு வந்துட்டு அந்த வந்த விமானத்துல இறங்குற இடத்துல போயிட்டு அந்த நாட்டு அதிபர் போய் அவங்க
பஞ்சாப் முதலமைச்சர் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க ஏன் டெல்லியில இறக்காம பஞ்சாப்ல எதுக்கு வந்து இறக்குனீங்க?
ஆமா
அப்ப எங்க எங்க நான் அது நாட்டை இழிவுபடுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்றீங்களா? பஞ்சாப்ல இருந்து தான் அங்க போனாங்கன்னு காட்டுறதுக்காக.
குஜராத்திகளும் அங்க நிறைய இருக்காங்க, இந்த மாதிரி சட்டவிரோதமா குடியேறினவங்க குஜராத்திகள் தான் அதிகம் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூட தம் குஜராத்தின்னு கூட பார்க்கல, எதையும் அது என்னமோ தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் நடந்த மாதிரி modi வந்து அதை கண்டுக்காம அதை பத்தி பேசாமலே இருக்காரு. ஒரு கண்டனம் தெரிவிக்கும், எப்படி எங்க நாட்டு மக்களை இப்படி அவமானப்படுத்தி அனுப்புற அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லாம அதை கண்டனம் தெரிவிக்காட்டியும் பரவாயில்ல, வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இது மாதிரி வெளியேற்றது வருஷம் வருஷம் நடக்கிறதா ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்ட்டாரு.
சட்டப்படிதான் நடக்கும்.
நடக்கும்.
கேர்ஃபுல்லா இருக்கு.
சட்டப்படி நான் காலில் சங்கிலி கட்டி கை விலங்கு போட்டு சாப்பிட்றது கூட சாப்பாடே இல்லை. அங்கேருந்து இங்கே வர்ற வரைக்கும் சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த
மனித உரிமை மீறல்கள் இல்லையா அது?
ஆமா, உண்மையில இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு நம்ம புகார் பண்ணணும். இன்னும் வாயே திறக்கலையே modi. அங்க போயிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு வர்றாரு, ராஜா ராஜா பண்ணிட்டு வர்றாரு.
அங்க modi அங்க அவர் கூட இருக்கும் போதே அவர் அறிக்கை விடுறாரு, இந்தியாவில தான் அதிக வரி விதிப்புன்னு சொல்லிட்டு modi அங்க.
இது வேற நண்பர்னு சொல்லிக்கிறார் இவரு. இவருடைய நண்பர்னு சொல்லிக்கிறார். போன முறை போன தேர்தலில் போய் modi அங்க ஒரு பிரச்சாரம் பண்ணாரு இவருக்கு, இங்க இருக்க இந்திய ட்ரம்ப்புக்கு வாக்களிங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி தான் தோத்து விட்டோம்னு சொல்லி ட்ரம்ப்பு கடுப்பு போல இருக்கு.
ஆமா.
ஆனா இந்த முறை கூப்பிடவே இல்லை, நீ வராதப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து பிரச்சாரம் பண்ணி தோத்து போயிட்டோன்ட்டு போன முறை கடுப்பாயிட்டார் போட்டுக்கு. அதுதான் இந்த ஆள் மேல கடுப்பு என்ன இப்போ தெரியல. modi ஆனா நண்பர்னு சொல்லி சொல்றாங்க ஒழிய, அவன் இப்பவும் வந்து இந்த அளவுக்கு அவரை கூப்பிட்டது, பேசுனது, மரியாதை கொடுத்ததுக்கு ஒரே ரீசன் வந்து modiக்காக இல்லை, அமெரிக்காவின் மிகப்பெரிய சந்தை இந்தியா. பொருட்கள் அதிகமாக சீனாவுக்கு அடுத்த பெரிய மக்கள் தொகை உள்ள நாடு இது. இங்க பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி உள்ள மக்கள் நிறைய இருக்காங்க.
இந்தியா. ஆமா.
அவருடைய பொருட்களை கொண்டாந்து விற்கலாம். சிட்டி பேங்க் இங்கே தான் நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். பல நாடுகள் வந்து அவங்களுடைய பொருட்களாக கொண்டாந்து அமெரிக்கா வைக்குது. அமெரிக்க பொருளை நம்ம தொடமாட்டோம்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த பக்கத்துல ஒரு நாடு பேர் டக்குன்னு என்ன வரல, அந்த நாட்டு சின்ன நாடு அது மெக்சிகோ. அவன் என்ன சொல்றீங்களா, வரி அதிகப்பட நீ இது மாதிரி பண்ணினா எனக்கு மரியாதை குறைச்சு நினைச்சுன்னா நாங்க வந்து ஃபோர்டு கார் வாங்க மாட்டோம், கியா கார் வாங்குவோம், BMW car வாங்குவோம், உங்க மொபைல் வாங்க மாட்டோம், ஐபோன் வாங்க மாட்டோம், சாம்சங் மாறிடும் எல்லாரும். உலகம் ஆனோம்னா என்ன ஆகும், பிசினஸ் என்ன ஆகும் பார்த்துக்கோ அப்படின்னு மிரட்டுறார். அது ஒரு சின்ன குட்டி நாடு. நம்ம மக்கள் தொகையில ரெண்டாவது இடம் கிட்டத்தட்ட சீனாவே கிட்டத்தட்ட ஓவர்டேக் பண்ணிட்டோம் நினைக்கிறேன்.
அவங்களே மிரட்டுறாங்க.
அந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கிற போது நம்ம பிரதமர் வந்து நீ வந்து மரியாதையா அனுப்பணும் எங்க மக்களை, குடிமக்களை அவங்க கேவலப்படுத்தி அனுப்பணும்னு சொன்னா உன்னுடைய பொருட்கள் எதுக்கு இங்க நாங்கள் தடை விதிப்போம்னு சொல்லி சொல்றதுக்கு துணிச்சல் இல்லாம பயந்து போய் 250% இருந்த வரியை 150% 100% குறைச்சிட்டு அங்க போறாரு. குஷிப்படுத்துறதுக்கு அதை குறைச்சிட்டு தான் அங்க போறாரு. இது வந்து நமக்கு பெரிய அவமானம். இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அவமானம் ட்ரம்ப் செய்யுது. இந்த மாதிரி வந்து மொட்டை தலையா இருந்தா மிளகா அரைக்கத்தான் செய்வான் modi. மொட்டை
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாருன்னு.
மாதிரி எதுக்காக இவ்வளவு பொறுப்பு?
ஆமா, எவ்வளவு அவமானப்படுத்துறாங்க. நமக்கு கிடைத்த அடிமை மிகச்சிறந்த அடிமைன்ற மாதிரி ட்ரம்ப் இவரை வந்து நிறுத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் பெரிய அவமானம். அப்ப வந்து எல்லாம் பார்க்கும்போது மன்மோகன் சிங், ராஜீவ்காந்தி காலத்துலலாம், இந்திரா காந்தி அம்மா காலத்துலலாம் தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு பிரதமர்னால ஒரு பெரிய மரியாதை இருந்துச்சு. சொல்ல போனா விபி சிங் காலத்துல கூட ஒரு பிரச்சனை இருந்தப்ப ராஜீவ்காந்தி வந்து பார்த்து பேசிட்டு போனாங்க. வெளிநாட்டுல இருந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவரை பார்த்து பார்த்து பேசினாங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர்களா இருந்தாங்க.
ட்ரம்ப் கூட இந்தியா வந்திருக்காரு, ட்ரம்ப்பும் கூட இந்தியா வந்திருக்காரு, வந்து மரியாதை நிமித்தமா எல்லாம் பார்த்து.
இதுதான் ஒரு குஜராத்ல ஒரு பெரிய இதுல போட்டு ஒரு விழா நடத்துனாங்கல்ல, கொரோனா பீரியட்ல. கொரோனா அப்பதான்
ஆமா ஆமா, அவர் வந்துதான் இறக்குமதியே பண்ணாரு கொரோனாவை.
இந்தியாவுக்குள்ள கொரோனா வந்துச்சு சொல்லாமல் கொரோனாலாம் ஒண்ணும் கிடையாது சொல்லிட்டு அந்த குஜராத்ல வந்து அந்த குடிசைகள் தெரியக்கூடாதுன்னு வழிநெடுக தடுப்பு கட்டினாங்க,
பச்சை துணி கட்டினாங்க.
படுதா போட்டு மறைச்சாங்க.
ஆமா.
அதெல்லாம் பண்ணும்போது நாங்க வந்து குஜராத்ல வறுமையே இல்லைன்ற மாதிரி காட்டுற மாதிரி அந்த வறுமைகளெல்லாம் மறைச்சிட்டு அதெல்லாம் பெரிய அசிங்கம். இது நம்ம நாடு, இதுதான் எங்க மக்கள் எனக்கு முக்கியம், அவரை முன்னுக்கு கொண்டு வரது எங்களுக்கு தெரியும். மன்மோகன் சிங் இது வந்தப்ப சுனாமி வந்து பாதிக்கப்பட்ட பெரிய பாதிப்பு. அப்போ உலக நாடுகள்லாம் உதவி செய்யாங்க, வேண்டான்னாரு. நாங்க பார்த்துப்போம், எங்களுக்கு அந்த தெம்பு இருக்கு, நாங்க திரும்ப மீண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்திய மக்களுக்கும் இந்திய அரசுக்கும் இருக்கு, உங்க உதவி வேண்டான்னாரு. அதுக்குரிய கெத்து அவருக்கு இருந்துச்சு. அதனாலதான் அவர் பெரிய பொருளாதார மேதை. எப்படி செய்யணும் என்ன செய்யணும். 2008 உலகம் முழுவதும் வந்து பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டப்ப இந்தியா பொருளாதாரம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. எல்லாம் வந்து மன்மோகன் சிங் வந்து உலகத் தலைவர் வந்து பார்த்து பேசிட்டு போனாங்க, எப்படி உங்க நாட்டை மட்டும் பொருளாதாரத்தை எந்த அளவு நிலையா கரெக்டா வச்சிருக்கீங்க அப்படி சொல்லி ஆலோசனை கேட்டு போனாங்க. அந்த மாதிரி பொருளாதார மேதை. இப்ப இருக்கிற அந்த modi அரசுல பொருளாதாரம்னா என்னன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம ஊர்கா மாமி நிர்மலாவுக்கும் தெரியாது, modi க்கும் தெரியாது, அமித்ஷாவுக்கும் தெரியாது, பொருளாதாரமும் தெரியாது, இன்னும் பைனான்ஸும் தெரியாது. அதனாலதான் இந்த மாதிரி குட்டிச்சோராக்கி இதுல வந்து எமர்ஜென்சி ரிசர்வ் ஃபண்டுன்னு இதுல வச்சிருப்பாங்க. 1,76,000 கோடி வச்சிருந்தாங்க ரிசர்வ் ஃபண்டு. அது எடுத்து போர் நேரம், போர் வந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்துல பணம் உடனே தேவைப்படும், அதுக்காக பயன்படுத்துக.
அதையும் எடுத்து எல்லாம் சொல்ல.
அந்த பணத்தையும் கொடுன்னு சொல்லி கேட்டேன், அது கொடுக்க முடியாதுன்ட்டு அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு ரகுராம் ராஜன் வந்து இவர் பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு, எனக்கு இந்த பதவியே வேண்டான்ட்டு போயிட்டாரு அந்த ரிசர்வ் பேங்க் கவர்னர். அதுக்கு பிறகு இவரே ஒரு கொண்டாந்து தனக்கு பிடித்தமான ஆளை கொண்டாந்து வச்சாரு. அந்த இதெல்லாம் நீ கேட்டீங்கன்னா நான் தர முடியாதுன்ட்டு அந்த ஆளும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இந்த சக்தி காந்த தாஸ் தமிழ்நாட்டில் இருந்தவர் தான், அவரை கொண்டு போய் அதில் அவர் வந்து எக்கனாமிக்ஸே படிக்கிறார், ஹிஸ்ட்ரி படித்தவர், அவருக்கும் எக்கனாமிக்ஸ் தெரியாது.
அவர் கொண்டு போய் ரிசர்வ் பேங்க் கவர்னரா போட்டு இவர் கேட்ட உடனே எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி எல்லாத்தையும் பொருளாதாரத்தை சீரழித்து, எம்எஸ்எம்இக்களெல்லாம் சீரழித்து, அதாவது சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சீரழிச்சு இந்திய பொருளாதாரத்தை சீரழிச்சிட்டு இருக்கிறவங்க இந்த modi. இது வரைக்கும் வந்து இந்த பெரும் முதலாளிகள் இருக்காங்கல்ல, அதாவது இப்ப இந்த பார்லிமெண்ட்ல மம்தா பானர்ஜியோட அண்ணன் பையன் தம்பி பையனா அபிஷேக் பானர்ஜி பேசியிருக்காரு.
ஆமா
பேசியிருக்காரு, நீங்க வந்து ராபின் ஹுட் அப்படின்னு. ராபின் ஹுட்ன்ற வந்து ஒரு கேரக்டர் ஹாலிவுட் படத்தெல்லாம் வரும். அவன் என்ன பண்ணுவான்னா, பணக்காரனை கொலை பண்ணி பணக்காரன்ட்ட கொள்ளடிச்சு ஏழைகளுக்கு கொண்டு கொடுப்பான்.
ஆமா, ஏழைகளுக்கு கொடுப்பாங்க.
ஆனா ஏழைகள்ட்ட அவனுக்கு ரொம்ப நல்ல பேர். அது மாதிரி ராபின் ஹுட். ஆனா நீங்க வந்து ரிவர்ஸ் ராபின் ஹுட், ஏழைகளை சுரண்டி பணக்காரன்ட்ட கொண்டு கொடுக்குறீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா வந்து ஈஸியா புரிய வச்சு பார்லிமெண்ட்ல பேசினாரு.
பணக்காரங்களுக்கு கொடுத்து
அது மாதிரி ஒரு ரிவர்ஸ் ராபின் ஹுட்டா இருக்கு modi அரசு. ஏழைகள்கிட்ட வந்து சுரண்ட வேண்டியது, அதை கொண்டு போய் பணக்காரனுக்கு 27 லட்சம் கோடி கடன் தள்ளுபடியா இருக்குது வரைக்கும் பெருமுதலாளிகளுக்கு.
பெருமுதலாளிகளுக்கு.
ஆமா, ஆனா வந்து இது ஏழை பாழைகள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் வாங்கிய கடன், கல்வி கடன். மொத்தத்துங்களா என்ன மிஞ்சி போனா 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் கடன் வாங்கியிருப்பாங்க படிக்கிறதுக்கு. அந்த கடன் மொத்தமே 2.5 லட்சம் கோடி.
ஆமா.
அந்த 2.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேன்ட்டாங்க. நிர்மலாவும் சொல்லிடுச்சு, modi யும் சொல்லிட்டாங்க. ஆனா பெருமுதலாளிகளுக்கு 27 லட்சம் கோடி பணம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. வாங்கின கடனை வரா கடனா சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து அரசுக்கு வந்து ரொம்ப மக்களுக்கான அரசு.
இல்ல, இப்போ வந்துட்டு modi இவரு பிரதமர் வந்து 182 கோடி ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காரு. அதுவும் வாக்களிப்பை அதிகப்படுத்துறதுக்காகன்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு புரியல.
புரியல புரியல, திரும்ப கேளுங்க.
அது எப்படி வாக்களிப்பை அதிகப்படுத்து?
சரியா?
82 கோடி இந்தியாவுக்கு கொடுத்து வந்து 82 கோடி ரத்து பண்ணிடுறோம்னு சொல்லிட்டாரு ட்ரம்ப். அது வாக்களிப்பை அதிகப்படுத்துவதற்காக கொடுத்து வந்ததுன்றாங்க. அது என்னன்னு புரியலையே. அது எப்படி வாக்களிப்பை அதிகம்?
அதாவது அதுதான் தெரியல. இங்க வாக்களிக்கிறத அதிகரிப்பதுக்கு அமெரிக்கா எதுக்கு பணம் செலவு பண்ணுது? தேர்தல் நடத்துறதுக்கு பணம் கொடுக்குறாங்களா, இல்ல modi க்கு செலவு பண்றதுக்காக கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. வாக்களிக்கிறது நம்ம தேர்தல் ஆணையம் பிரச்சாரம் பண்றது, எல்லாரும் வாக்களிக்குங்கள், ஒரு விரல் புரட்சி, 100% வாக்குப்பதிவு நடக்கணும் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்றாங்க.
ஆமா,
அதுக்கு அமெரிக்கா என்னங்க, நம்ம தேர்தலில் அமெரிக்கா தலையெடுத்துக்கு என்ன இருக்கு, அதை போய் பணத்தை ரத்து பண்ணுவோன்னு சொல்லி சொல்றாரு. ரத்து பண்ணிட்டு போங்க, நல்லதுதான். இந்த 152 கோடி வந்து என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போறது இல்லை. அதுக்காக
ஒருவேளை தனிப்பட்ட முறையில பிஜேபிக்குன்னு எது கொடுத்துருப்பாங்களோ?
அது தெரியல, விசாரிக்கணும். விசாரிச்சாதான் தெரியும் என்னன்றது. டெல்லியில பேசணும், நண்பர்கள் இருக்காங்க அங்க, அங்க பேசினாதான் என்னன்றது தெரியும்.
கரெக்டாக சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் பேசுவோம் அதை பற்றி.
சரி சரி. இப்போ இவர் அங்க இருக்கும்போதே வந்து வரி குறைப்பு வந்து பண்ணிட்டு தான் போயிருக்காரு. பிரதமருக்கு என்ன தேவை வந்தது, எதுக்காக வந்துட்டு இவ்வளவு இதா அவர்கிட்ட அடிபணிஞ்சு போக வேண்டிய அவசியம், எதுக்காக அப்படி போறாரு?
அவங்க இதுவே அப்படித்தானே, அடிமைகள் தானே. RSS என்ன, சாவர்கர் என்ன, மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு உனக்கு சிறந்த அடிமையாக இருப்பேன்னு வெள்ளைக்காரனுக்கு எழுதி கொடுத்து வெளியில வந்தவங்க தானே.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லைங்களா, அடிமையா இருக்கிறதுக்கும்.
அவங்க அடிமையா இருந்துக்கிட்டு போய் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா அவர் மதிப்பு கொடுக்குற மாதிரி எனக்கு மதிப்பு கொடு, நான் வர்றேன் போறேன், அமெரிக்க அதிபரை பார்க்குறோம். நம்ம இங்க வந்து பில்டப் கொடுப்பாங்க, பார்த்தியா சேர் இழுத்து போட்டாரு, எழுந்திருக்கும் சேரை பின்னால் இழுத்தாரு, பின்னால் வந்து நின்னாரு அப்படின்றது. அது அந்த நாட்டுல யாருக்கா இருந்தாலும் செய்கிறது தான், வெறும் இல்லை, யாரா இருந்தாலும் செய்வாங்க தான். அதுதான் பாருங்க, ராஜீவ் வந்து கொடையே பிடிச்சிட்டு வர்றாரு ரீகன், ராஜீவ் நடந்து வர்றாரு, அவர் பக்கத்துல அவருக்கு இவர் கொடை பிடிச்சிட்டு வர்றாரு. நம்ம விஜயகாந்துக்கு வடிவேலு, சின்ன கவுண்டர் படத்துல விஜயகாந்துக்கு வடிவேலு கொடை பிடிச்சிட்டு வர மாதிரி கொடை பிடிச்சிட்டு வர,
வடிவேலுக்கு உடனே பிடிப்பாரு.
அது போல கொடை பிடிச்சிட்டு வர்றாரு. இவர் ஏதோ ஒரு சேரை ஒரு நின்ற இடத்துல ஒரு இழுத்தத்துக்கு, ஆஹா எங்க தலைவருக்கு பாரு இப்ப modi க்கு 56 இன்ச்சுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பில்டப், பொய்யா பில்டப் கொடுக்கறது தான். அவர் பிரதமர் பதவி ஏற்ப, அது அதிபர் பதவி ஏற்கிறதுக்கு போகணும்னு ஆசைப்பட்டார், போக முடியல. அதுக்காக இப்ப போயிட்டு அவர்
அதானிக்காக தான் எல்லாம் இந்த இவரு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறாரு.
அதானி கேஸ் ஒண்ணு அங்க இருக்கு. அதானி வந்து இந்த லஞ்சம் கொடுத்தா அவர் கம்பெனிக்கு பணம் வசூல் பண்ணி அதுல இருந்து வந்து லஞ்சம் கொடுத்துருக்காரு இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்குன்னு சொல்லி அது வந்து கேஸ் போடலாம்னு சொல்லி அங்க ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை இப்ப modi வந்து ரத்து பண்ணிட்டாராம். அங்க இல்ல பிரஸ் மீட் பிரஸ் கண்டாலே நம்ம ஆளுக்கு பயமாச்சே, பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரு.
ஆமா.
அங்க கட்டாயம் வந்து அங்க வந்து அதிபர் ஒரு நாட்டு தலைவர் சந்திச்சா உடனே பிரஸ் மீட் வைக்கிறது கட்டாயம். அங்க அதை வந்து கட்டாயப்படுத்தி பிரஸ் மீட்டுக்கு பிடிச்சி இழுத்து வந்து நிக்க வச்சுட்டாங்க. அது அதானி பத்தி கேள்வி கேட்டோன்னே இவர் பதிலே சொல்ல, அதெல்லாம் பர்சனல் மேட்டரா இருக்கு, தனி மனித பேச முடியாதுன்னு சொல்லிட்டாரு இவரு modi. அதனால அந்த அதுக்கும் அதானிக்காகவும் போய் பேசியிருக்கலாம் modi. ட்ரம்ப் போய் நம்மால் தான், அதானி வேறு நான் வேறு, அதனால நீங்க வந்து அதை தள்ளுபடி பண்ணுறது எப்படியாவது காப்பாற்றி விடுங்க அதானிய அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி போ நான் சொல்றபடி கேட்டுட்டு இருக்கியா அப்படின்ட்டு அதை தள்ளுபடி பண்ணிருக்கலாம். நமக்கு அவமானமா இருக்கு. நம்ம modi வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது. modi நம்ம நாட்டு பிரதமர் கெத்தா போகணும், நீ போய் எனக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்புன்னு கெஞ்சிட்டு இருக்க கூடாதுன்றதுதான் நம்மளுடைய கருத்து. இது வந்து போய் ஒரு இன்விடேஷனுக்காக ஒரு வெளியுறவு அமைச்சர் போய் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு எங்க பிரதமருக்கு ஒரு அழைப்பு கொடுங்க, நான் ஒரு கல்யாணம், என் வீட்டில் ஒரு கல்யாணம், நீங்க வந்து எனக்கு வீட்டுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுங்கன்னு கேட்பீங்களா அவங்க தம்பி அனுப்பி?
கொடுத்தா போவோம், போக வேண்டியதுதானே.
அழைப்புதல் கொடுக்க
எங்கேயோ ஜெய்சங்கர்.
கூப்பிட்டா போகணும்.
ஆமா, அதனால வந்துட்டு இதெல்லாம் இது மாதிரி எல்லாம் வந்துட்டு இந்தியாவுடைய கௌரவத்தை குலைக்கின்ற ஒரு செயல்கள் தான். தன்னுடைய சுய சமாதானம் அடிச்சுக்கிறதுக்காக இந்தியாவோட மரியாதையை கெடுக்கிறாங்க.
சரிங்க சார். Modi யை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியும் நிறைய பேசிட்டோம். மீண்டும் ஒரு அமர்வுல சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.